Complete story of Sadako Sasaki, a thousand paper cranes. இது வந்து ஜப்பான் மொழியில் எழுதப்பட்ட நாவலோ கதையோ சிறுகதையோ அல்ல, ஒரு உண்மை சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் எட்டு காலை எட்டு மணிக்கு வந்து நவீன சமூகத்தின் மிக மோசமான மனித பேரழிவு இந்த உலகத்துக்கு சொல்லப்பட்ட விஷயம். லிட்டில் பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன பையன் உருவாக்கிய அந்த பேரழிவு, அது குறித்து உருவான விஷயங்களை குறித்து சொல்லக்கூடியது. இந்த சடோகோ சசாக்கி அப்படிங்கிறது ஒரு சின்ன பெண். ஜப்பானில் வந்து ஹிரோஷிமா மீது குண்டு வீசப்பட்ட அணுகுண்டு வீசப்பட்ட போது அந்த பெண்ணுக்கு வந்து இரண்டு வயது. அந்த இரண்டு வயதுக்கு முன்னாலேயே, ஏனெனில் இரண்டாம் உலகப் போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேயே நடக்குது. அது வந்து நாற்பத்தி ஐந்தில் வந்து முடிந்தாலும் இந்த நடந்து கொண்டிருந்த காலத்தில் பிறக்கக்கூடிய பொண்ணு தான் சடோக்கி. அவங்க அண்ணன் பேரு மஷிரோ. ஸோ இவர்கள் குழந்தையாக இருக்கின்ற காலத்திலேயே வந்து ஜப்பான் வந்து ஹிரோஷிமாவுக்கு முன்னால் பேல் ஹார்பரை வந்து அடிக்கிறாங்க. ஸோ அதில் வீறு கொண்ட அமெரிக்கா வந்து அணுகுண்டு தயாரிப்பதில் வந்து ரொம்ப முனைப்பாக இருக்குது. அந்த அணுகுண்டுவை யார் முதலில் தயாரிப்பது வந்து ஒரு பல ஏழு நிமிஷம் தான் இருக்குது. நான் ஏழு நிமிஷத்துக்குள்ள முடிக்க பார்க்குறேன். இந்த ஜப்பானிய பயணம் வந்து பல க கலவையாக இருக்குது. ஃப்ளைட்டில் உட்காந்துருக்கும் போது நான் பார்த்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஹைமர். ஓப்பன் ஹைமரை பார்த்துட்டு போய் நான் போய் இறங்கின இடம் வந்து பார்த்திங்கன்னா ஹிரோஷிமா. இது வந்து தற்செயலாக நடந்தது. ஏன்னா ஓப்பன் ஹைமர் பார்க்கும்போது அந்த லிட்டில் பாயை உருவாக்கின ஒரு ஓப்பன் ஹைமர். அந்த ஓப்பன் ஹைமரினுடைய வாழ்க்கை வந்து எனக்குள்ள ஒரு பல மாற்றத்தை உருவாக்குச்சு. அதுவே தனியாக பேச வேண்டிய ஒரு ப பேசுபொருள். ஒருத்தன் கல்வியின் மூலமாக ஒரு உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஜனாதிபதி முன்பு கால் மேலே கால் போட்டு பேசக்கூடிய ஒரு நிலைக்கு ஓப்பன் ஹைமர் வருவார்.